இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிற கொலைகள், பாதாள நடவடிக்கைகள், போதைப்பொருள் கடத்தலுக்கு முக்கியமான ஒரு நபர், பாதாள குழுவினுடைய தலைவன், கோட் ஃபாதர் என்று சொல்லி அறியப்படுற நபர் தான் கெஹல்பத்தர பத்மே. கடந்த காலங்களில் அதிகம் இந்த பேர் வந்து ஊடகங்கள்லையும் உச்சரிக்கப்பட்டிருந்தது. கெஹல்பத்தர பத்மேயை கைது செய்யறதுக்கு பல முயற்சிகள் இதுக்கு முதல்ல முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த முயற்சிகள் தோல்வி அடைஞ்சிருந்தது. ரெண்டே ரெண்டு போலீஸ் அதிகாரிகளை கொண்ட குழு இந்தோனேஷியாவுக்கு போய் இந்தோனேஷியாவினுடைய போலீஸ் அதிகாரிகளினுடைய உதவியோட கெஹல்பத்தர பத்மேவையும் மொத்தம் 6 பேரை வந்து கைது செய்திருந்தாங்க. அதுல பெக்கோ சமன் சொல்லப்படுற நபருடைய மனைவியும் உள்ளடங்கினார் என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. ஆனால் இந்த 5 பேருக்கு மட்டும்தான் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இன்டர்போலால தேடப்பட்டு வந்த நபர்கள் இந்தோனேஷிய போலீஸ் ஒரு நாட்டினுடைய வெளிநாடுகளில் நடக்கிற கைதுகளை பொறுத்த வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருந்தாலும் இந்த மாதிரியான சர்வதேச அறிவித்தல் விடுக்கப்படாட்டி அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் இலங்கையில குற்றச்சாட்டுகள் இருக்க முடியும், சர்வதேசத்தால தேடப்படுற ஒரு நபர் கிடையாது, இதனால அவரை விடுதலை செய்யறோம்னு சொல்லி இந்தோனேஷிய போலீசால ஒரு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். ஒரு கை குழந்தையோட அந்த பெண் வந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இதுக்கு பிறகு இந்தோனேஷியாவில் ஒரு சில ராஜதந்திர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு இந்தோனேஷியாவில் இருக்கிற இலங்கை தூதரகத்தினுடைய ஒரு சில முயற்சிகளால அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டு விமான நிலையத்தில் அந்த விமானம் வந்து தரையிறங்கினதுக்கு பிறகு அவர் விமானத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு முதல்லயே சிஐடி அதிகாரிகள் விமானத்துக்குள்ள போய் அந்த நபருடைய மனைவியை வந்து அந்த 30 வயதான பெண்ணை கைது செய்திருக்கிறாங்க. அவருக்கு வெளிநாட்டுல தேடப்பட்டு வந்த ஒரு குற்றவாளி இல்லைன்னு சொன்னாலும் கூட, ஒரு சந்தேக நபர் இல்லைன்னு சொன்னாலும் கூட இலங்கையில வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு. இப்ப சிஐடியால தடுத்து வைக்கப்பட்டு சிஐடி தலைமையகத்தில் அந்த பெண்ணிட்ட தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. 2023ஆம் ஆண்டுல துபாய்க்கு தப்பியோடி அதுக்கு பிறகு போன வருஷம் ஜூலை மாதம் இந்தோனேஷியாவுக்கு தான் பயணம் செய்திருக்கிறதா முதல் கட்ட விசாரணையில வந்து அந்த பெண் வாக்குமூலம் அளிச்சிருக்கிறாங்க. போதைப்பொருள் கடத்தல்காரர்களோட நீண்ட காலமா நெருக்கமான தொடர்புகளை பேணினார் என்ற அடிப்படையில அவங்கள பற்றின தகவல்களை பெற்றுக்கொள்றதுக்காக இந்த பெண் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்றார் என்ற தகவல் முதல் கட்டமா போலீசால வெளியிடப்பட்டிருக்கு. இதையும் தவிர பெகோ சமனுடைய மனைவியை பொறுத்த வரைக்கும் எம்பிலிபிட்டிய போலீஸால வந்து தேடப்பட்டு வர்ற ஒரு சந்தேக நபர், எம்பிலிபிட்டிய நீதிமன்றத்தாலையும் பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர். பெகோ சமனுக்கு வந்து 40 கிலோகிராம் ஹீரோயினை வச்சிருந்தாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அதை பற்றின விசாரணைகள் தொடர்ச்சியா நடந்து வருது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் நடத்தப்படுற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் பெகோ சமனுடைய மனைவிக்கு பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இலங்கையில தேடப்பட்டு வர்ற ஒரு சந்தேக நபர் என்ற அடிப்படையிலையும் பெகோ சமனுடைய மனைவிட்ட தொடர்ச்சியான விசாரணைகள் சிஐடி தலைமையகத்தில் வச்சு முன்னெடுக்கப்பட்டு வருது. இதே நேரம் கெஹல்பத்ர பத்மேவும் மொத்தம் 5 பேர் வந்து இன்றைக்கு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்துல கூட்டி வரப்பட்டிருந்தாங்க. ஜகார்த்தாவில இருந்து இந்த விமானம் பயணத்தை ஆரம்பிச்சிருந்தது. ஒரு மணித்தியால தாமதத்துக்கு பிறகு அந்த விமானம் இலங்கைக்கு வந்திருக்கு என்ற தகவலும் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. இது வழமையான சாதாரணமான ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தில் ஏற்படுற தாமதமா இல்லாட்டி வேற ஏதாவது காரணங்கள் இருக்கான்றது இப்போதைக்கு தெரியாது. ஆனா ஒரு மணித்தியால தாமதத்துக்கு பிறகு இந்த விமானம் இலங்கைக்கு வந்து தரையிறங்கி இருக்கு.
இலங்கையிலிருந்து ஒரு விசேடமான போலீஸ் குழு போய் ஒரு ஸ்பெஷல் டீம் இவங்களை கூட்டி வர்றதுக்காக போனது என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. ஆனா அந்த மாதிரி கிடையாது. ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்ட வெறும் 2 பேரை கொண்ட கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய ஒரு உயரதிகாரியும் சிஐடியினுடைய உயரதிகாரியும் மட்டும்தான் இந்த குழுவை கைது செய்யறதுக்குன்னு சொல்லி அனுப்பி வைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களால மட்டும் இவங்க கூட்டி வரப்பட்டிருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவலும் வெளிவந்திருக்கு. எது உண்மைன்றது தெரியாது. இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டதும் கொழும்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. விமான நிலையத்துக்கு உள்ளேயும் விமான நிலையத்துக்கு வெளியிலையும் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கொழும்பு சிஐடியினுடைய தலைமையகத்திலிருந்து அதிகமான வாகனங்கள், ஜனாதிபதிக்கு கூட அந்த மாதிரியான வாகனங்கள் தொடரணிகள் கிடையாது. அதிகமான பாதுகாப்போட இந்த 5 பேரும் இப்ப விமான நிலையத்திலிருந்து வெளியில கூட்டி வரப்பட்டிருக்கிறாங்க. எந்த இடத்துக்கு கூட்டி போகப்படுவாங்கன்றதை பற்றின தகவல் இதுவரைக்கும் வெளியிடப்படலை. அந்த இடத்துக்கு போனதுக்கு பிறகு அதை பற்றின தகவல்கள் வெளியிடப்படும் என்றது போலீசால இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தகவல். ஆனா இந்த குழுவை சேர்ந்தவர்களை கடைசி நேரத்திலையும் காப்பாற்றுறதுக்கான ஒரு சில முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. 3 விதமான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, இந்தோனேஷிய போலீசால கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு இந்தோனேஷிய போலீஸுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து அங்கிருந்து தப்பி ஓட்டுறதுக்கான முதல் முயற்சி தோல்வி அடைஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு இவங்களை இலங்கைக்கு கூட்டி வந்ததும் ஒரு சில சட்டத்தரணிகளை பயன்படுத்தி கொண்டு விமான நிலையத்திலிருந்து அவங்களை காப்பாற்றுறதுக்கான முயற்சியும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அந்த முயற்சியும் தோல்வியில முடிவடைஞ்சிருக்கிறத எங்களால பார்க்க முடியுது. என்று சொன்னா இந்த 5 பேரை பொறுத்த வரைக்கும் இன்டர்போலாலையும் தேடப்பட்டு வர்ற குற்றவாளிகள் இல்லாட்டி சந்தேக நபர்கள், அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு உண்மையான பாஸ்போர்ட் கிடையாது. போலியான கடவுச்சீட்டுகளை கெஹல்பத்ர பத்மேவும் அந்த குழுவை சேர்ந்தவர்களும் பெற்றுக்கொண்டிருந்தாங்க. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய ஒரு சில உயர் அதிகாரிகளினுடைய உதவியோட சட்டவிரோதமான முறையில போலியான கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டும் கூட அவங்களுக்கு எதிராக இருக்கு. அப்போ ஒரு கடவுச்சீட்டு இல்லாம உண்மையான பாஸ்போர்ட் இல்லாம இவங்களை விமான நிலையத்துக்கு கூட்டி வரும் போது குடிவரவு குடியகல்வு சட்டத்தில் இருக்கிற ஒரு சில ஓட்டைகளை பயன்படுத்தி கொண்டு அவங்களை வெளியேற்றதுக்கும் சில முயற்சிகள் வந்து சட்டத்தரணிகளால் முன்னெடுக்கப்பட்டது என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. அந்த முயற்சியும் தோல்வியில முடிவடைஞ்சிருக்கு. ஒரு சில ராஜதந்திர முயற்சிகள் மூலமா தற்காலிகமான ஒரு கடவுச்சீட்டு கொடுக்கப்பட்டு இல்லாட்டி ஒரு டிராவல் டாக்குமெண்ட் தற்காலிகமாக கொடுக்கப்பட்டு அதை பயன்படுத்தி தான் இந்த 5 பேரும் இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டிருக்கிறாங்க. கஞ்சிப்பான இம்ரானும் கஞ்சிப்பான இம்ரானுடைய குழுவை சேர்ந்த ஒரு சிலரும் இந்த கடைசி நிமிஷ முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவல்களும் ஒரு சில சிங்கள ஊடகங்களில் வெளிவந்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. எப்படியா இருந்தாலும் இந்த எல்லா முயற்சிகளும் இப்ப தோல்வியில முடிவடைஞ்சிருக்கு. இந்த 5 பேரும் கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டு அடுத்த கட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருக்கு. ஆனா இந்த மாதிரி வெளிநாடுகள்ல கைது செய்யப்பட்ட நபர்கள், போதைப்பொருள் கடத்தல் குழுவினுடைய தலைவன் என்று சொல்லி எல்லாம் அறியப்படுற நபர்களை பொறுத்த வரைக்கும், கோட் ஃபாதர் என்று சொல்லப்படுற நபர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஊடகங்கள்ல ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருந்தாலும், போலீசால இந்த மாதிரியான ஏராளமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட நீதிமன்றத்தில் ஒரு நபரை முன்னிலைப்படுத்தும் போது அதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் என்றது கட்டாயமானது. ஒரு சிலருக்கு கடந்த காலங்களில் பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. பிணை கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு கஞ்சிப்பான இம்ரான் மாதிரியான நபர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பியோடின சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இவங்களுடைய வழக்கு விசாரணைகள் எப்படி முன்னெடுக்கப்படும் என்ற ஒரு கேள்வியும் கூட இருக்கு. நேற்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார், இந்த மாதிரியான சந்தேக நபர்கள் சம்பந்தமா விசாரிக்கிறதுக்குன்னு சொல்லி விசேட மேல் நீதிமன்றம் அமைக்கப்படும் என்றது. அதுக்கான முயற்சிகள் இப்பதான் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனா இந்த சந்தேக நபர்கள் சம்பந்தமா இப்போதைக்கு முன்னெடுக்கப்படுற சட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், பிணை கிடைக்குமா என்ற சில கேள்விகள், சந்தேகங்கள் கூட இருக்கு. பத்மேவும் அந்த குழுவை சேர்ந்தவர்களும் எப்படி தடுத்து வைக்கப்படுவாங்க, இந்த இடத்துல தடுத்து வைக்கப்படுவாங்க, அடுத்த கட்ட விசாரணைகள் எப்படி முன்னெடுக்கப்படும் என்றதை பற்றி ஒரு ரகசியமான விசேட திட்டம் போலீஸ் விசாரணை குழுவால இப்ப தீட்டப்பட்டிருக்கு. என்ன சொன்னா, இந்த குழுவை கைது செய்ததுக்குன்னு சொல்லி இந்தோனேஷியாவுக்கு 2 போலீஸ் அதிகாரிகள் அனுப்பப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் கூட அந்த தகவல் ரகசியமானதா இருந்தது. வெளியில போலீஸ் அதிகாரிகளுக்கு கூட, உயர் அதிகாரிகளுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு தகவலா இருந்தது. அப்படி இருந்தும் பத்மே குழுவுக்கு இந்த ரகசியமான திட்டம் தெரிய வந்து அந்த ஹோட்டல்ல இருந்து கடைசி நிமிஷத்துல தப்பி ஓடுறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அடுத்த கட்ட விசாரணைகள் இலங்கையில முன்னெடுக்கப்படுறதை பற்றியும் ரகசியமான விதத்துல ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. இலங்கையிலையும் தப்பி ஓடுறதுக்கு சில நேரங்களில் முயற்சிகள் முன்னெடுக்கப்படலாம் என்ற அடிப்படையில் இந்த ரகசியமான திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. என்று சொன்னா அதுக்கான ஒரு நல்ல உதாரணம் தான் மடகஸ்கார்ல கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட ஹரக்கட்டா என்று சொல்லப்படுற நதுன் சிந்தக, இப்ப தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்ற அந்த நபர் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கினதும் கைது செய்யப்பட்டு சிஐடியால தலைமையகத்தில் வச்சு விசாரிக்கப்பட்டு வந்த சந்தர்ப்பத்திலையும் தப்பி ஓடுறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. விசாரணை செய்யற போலீஸ் உத்தியோகத்தர்கள்ட்ட கேட்கிறார், வாஷ்ரூமுக்கு போக போறேன்னு சொல்லி. ஆனா தப்பி ஓடுறதுக்கான எல்லா முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சிஐடி தலைமையகத்துக்கு வெளியில அவரை பாதுகாப்பா கூட்டி போறதுக்குன்னு சொல்லி ஒரு நபர் வந்து மோட்டார் பைக்ல காத்து கொண்டிருக்கிறார். வாஷ்ரூமுக்கு போறதுக்குன்னு சொல்லி அனுமதி கேட்டு ஹரக்கட்டா உள்ள கூட்டி போகப்படுறார். 2 போலீஸ் அதிகாரிகளும் ஹரக்கட்டாவோட போறாங்க. அப்படி போன ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் ஹரக்கட்டாவினுடைய கைவிலங்க திறந்து விட்டார் என்றது பிறகு விசாரணைகள்ல தெரிய வந்திருந்தது. வெளியில வந்த ஹரக்கட்டா மற்ற போலீஸ் அதிகாரிகளினுடைய துப்பாக்கியை பறிச்சு அங்கிருந்து தப்பி ஓடுறதுக்கு முயற்சி எடுத்தார் என்ற தகவல்கள் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. ஆனாலும் அந்த முயற்சி தோல்வியில முடிவடைஞ்சிருந்தது. அதுக்கு உதவி செய்தார்னு சொல்லி சொல்லப்பட்ட ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் இலங்கையிலிருந்து தப்பியோடி இந்தியாவில் தலைமறைவாகி இருந்த நிலையில கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த போலீஸ் உத்தியோகத்தர் மற்ற போலீஸ் அதிகாரிகளை மயக்கமடைய செய்யறதை நோக்கமாக கொண்டு மயக்க மருந்து போடப்பட்ட டொஃபியை கொடுத்தார் என்றதும் பிறகு விசாரணைகள்ல தெரிய வந்திருந்தது. இந்த மாதிரி போலீசுக்குள்ளேயே இந்த நபர்களை வந்து காப்பாற்றுறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்ட பல சம்பவங்கள் கடந்த காலங்களிலையும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த மாதிரியான நபர்களை தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுன்றது போலீஸுக்கு மிகப்பெரிய ஒரு சவால். இதையும் தவிர சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்படுற சந்தர்ப்பத்திலையும் இவர்களுடைய உயிர் சம்பந்தமா எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னன்றதும் மிக முக்கியமான ஒரு கேள்வி. என்னன்னு சொன்னா மிகப்பெரிய போட்டி வந்து இந்த மாதிரியான நபர்களுக்கு இடையில இருக்கு. பாதாள குழுவை சேர்ந்தவர்கள் இல்லாட்டி போதைப் பொருள் கடத்தல்ல நீண்ட காலமாக ஈடுபட்டு வந்த நபர்கள்னு சொல்லி கடந்த காலங்களிலையும் பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்ப ஹரக்கட்டாவை கூட நீதிமன்றத்துக்குள்ள வச்சு கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டு படுகொலை செய்த மாதிரியே ஹரக்கட்டாவையும் படுகொலை செய்யறதுக்கான முயற்சியும் கூட கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான ஒரு சதி திட்டத்தை தீட்டின நபர் தான் கெஹல்பத்தர பத்மே என்றதும் விசாரணைகள்ல கடந்த காலங்களிலையும் தெரிய வந்திருந்தது. இப்ப ஹரக்கட்டாவும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்றார். பத்மேவும் அந்த குழுவை சேர்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு தரப்பை சேர்ந்தவர்களும் ஒரே இடத்துல தடுத்து வைக்கப்படுவாங்களான்ற மாதிரியான கேள்விகள் கூட இருக்கு. இந்த விசாரணைகளை முன்னெடுக்கிறதுல நிறைய சவால்கள் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்புக்கும் இருக்கு. ஆனா இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் சாதாரணமான ஒரு நபர் கிடையாது. அவர்கிட்ட நடத்தப்படுற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் ஏராளமான ரகசியங்கள், அதுக்கு பின்னால் இருக்கிற வலையமைப்பு பற்றின பல தகவல்கள் வெளிவரும். அப்ப அவருடைய உயிருக்கு போலீஸ் கொடுக்கிற பாதுகாப்புன்றதும் மிக முக்கியமானது. இந்த விசாரணைகள்ல பல தகவல்கள், அதிர்ச்சிகரமான தகவல்கள் எதிர்வரும் நாட்கள்ல வெளிவரும் சொல்லி நாங்க எதிர்பார்க்க முடியும். என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.